Vijay டிவியில் ஒளிபரப்பான ராஜாராணி சீரியல் மூலம் செம்பாவாகவும், ராஜாராணி இரண்டாம் பாகத்தில் சந்தியாவாகவும் நடித்து மக்களின் மனதில் நீங்காத வண்ணம் இடம் பிடித்தவர்தான் சீரியல் நடிகையான alyamanasa அவர்கள். இதனைத் தொடர்ந்து சன் டிவியில் ஒளிபரப்பான இனியா தொடர் மூலம் மேலும் மக்களின் மனதில் நீங்காத வகையில் இடம் பிடித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். சன் டிவியின் இனியா தொடர் முடிந்ததிலிருந்து அவர் எந்த தொலைக்காட்சி சீரியலில் கமிட் ஆவார் என்ற எதிர்பார்ப்பு அவருடைய ரசிகர்களிடம் அதிகமாகவே இருந்தது. இந்நிலையில் நடிகை alyamanasa நேற்று தனது பிறந்தநாளை முன்னிட்டு துபாயில் குடும்பத்தினருடன் கேக் வெட்டி கொண்டாடினார். தனது கணவருடன் நடித்த கிளியோபாட்ரா ஆல்பம் பாடலையும் வெளியிட்டிருந்தார். இதோடு alyamanasa தனது புதிய தொடரின் அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார். சன் மற்றும் விஜய் டிவியில் சீரியல்களில் நடித்த இவர் தற்போது ஜீ தமிழ் பக்கம் வந்துள்ளார். ஜீ தமிழில் ஒரு தொடரில் நடிக்கப் போகிறேன் என்பதை தனது பிறந்தநாளில் தெரிவித்துள்ளார். ஆனால் எந்த தொடரில் நடிக்கப் போகிறார், அதன் பெயர் என்ன என்று குறித்த தகவல் எதையும் அவர் வெளியிடவில்லை.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.